கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் கார்த்தி இளையராஜா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு அந்த பொண்ணு சொல்லியிருப்பாங்க இல்லையா, சார் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டு கொடுக்குற பெரிய கிஃப்ட்டு சார் இது, நீங்கள் தீபா மேடத்துக்கு பெரிய கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்றத தான் சொல்லியிருப்பாங்கல்ல, அதை யோசித்து பார்த்துட்டே கார்த்தி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள எதை யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, அந்த நம்ம ஸ்டாஃப் சொல்லியிருந்தாங்க இல்லையா வேலண்டைன்ஸ் டே நாளைக்கு அந்த கிஃப்ட்டு, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்போது தீபா சிஸ்டருக்கு நீ எதை கிஃப்ட் ரெடி பண்ணிட்ட அப்படி தானே? ஆமாம் மாப்பிள்ள, நீ என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற அப்படின்னு சொல்ல, நம்மளோட மைண்ட் வைஸ் அதை தானடா ப்ரோமோவில் எங்ககிட்ட கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, பட் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்களோ எக்ஸாக்டாக அதுதான் நடந்திருக்கு. ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமோ? சரி சரி விடுங்க. கார்த்திகிட்ட கேட்க கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்காங்க. பட் யாருக்கும் கால் பண்ணுறாங்க. நான் வந்துட்டு செப்பரேட்டாக ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருக்கேன், அதை எனக்கு ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, இந்த சைடு ராஜா கேட்குறாரு, அது என்ன மாப்பிள்ள ஃபோட்டோ, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ இல்லையா அப்படின்னு கேட்க, இருக்குடா இது வந்துட்டு தனி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்ல, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா குடஞ்சு குடஞ்சு கேட்க, கொஞ்ச நேரத்தில் வரப்போதில் அப்புறம் என்ன நீயே பாரு அப்படின்னு சொல்ல, சரி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த டெலிவரி பாய் கொண்டு வந்து கொடுத்துற அந்த ஃப்ரேம் வந்துட்டு பார்க்குறாங்க. மாப்பிள்ள இதை உடனே ஓப்பன் பண்ணி காமி, எனக்கு பார்க்கணும் போல இருக்குது, நீ வேற எதனாலும் சஸ்பென்ஸ் வச்சிடுறையா, நம்மளால் அதெல்லாம் தாங்க முடியல, அது இல்லாமல் நமக்கு அவ்வளோ மூளை இல்லையா மாப்பிள்ள, குடஞ்சு குடஞ்சு யோசிக்க அப்படின்னு சொல்ல, டேய் கொஞ்சம் அமைதியாக இருறா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அதை வந்துட்டு மெதுவாக ஓப்பன் பண்ண, ராஜா என்ன ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க கூடவே சேர்ந்து நம்மளும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் நம்ம தீபாவும் கல்யாண மாலையோடு இருப்பாங்கள்ல, அந்த ஃபோட்டோ இருக்குது. ஏன்னா முகத்தை மூடி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. தீபா வந்துட்டு அந்த ஃபேஸ் வந்துட்டு தெரியாது இல்லையா அதில், இதில் வந்துட்டு அழகாக ஜோடி பொருத்தமே சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பார்த்தது ராஜா சூப்பராக இருக்கு மாப்பிள்ள, இந்த கிஃப்ட்டை மட்டும் தீபா சிஸ்டர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே ஃப்ளாட் ஆகிடுவாங்க, அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாடா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால தான் இந்த ஃபோட்டோ ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்க ரொம்ப நாள் என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க, இந்த வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால தான் என்னோட கிஃப்டாக இந்த ஃபோட்டோவை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, நமக்கெல்லாம் வந்துட்டு டுபீல்னு ஆகிடுது. என்னடா இது ஒரு ஃபோட்டோவுக்காடா எங்ககிட்ட ப்ரோமோலாம் போட்டு அவ்வளோ பில்டப்பு பில்டப்பு அப்படின்னு இருக்கு, மார்க்கெட்டிங் பாஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் கார்த்தி நாளைக்கு தீபாவுக்கு அந்த சிங்கராக்கிறதே பெரிய கிஃப்ட்டு தான் வைங்களேன். அடுத்து வந்துட்டு கார்த்தி சொல்கிறாரு, இதை முதல்ல போய் நாளைக்கு தீபா கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கிட்ட ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள இதெல்லாம் முடிஞ்சிருச்சுல, அடுத்து எதுவும் அவங்க பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்க, வாய்ப்பு இருக்குடா, கண்டிப்பாக நாளைக்கு தீபா பாடுற வரைக்குமே சும்மா இருக்க மாட்டாங்க, அந்த சிதம்பரம் ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி அந்த மாயா வேற இருக்கால்ல அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள விடாது கருப்பு மாதிரி துரத்திக்கிட்டே இருக்கு நம்மளை சுற்றி இது அப்படின்னு சொல்ல, பாடி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீ எதுக்கும் அந்த பேனர் இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்ல, சரி மாப்பிள்ள அதெல்லாம் வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு அபிராமி இங்கே திட்டிருப்பாங்களா அதையே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திக் சார் என்னால் தான் இவ்வளோ வந்துட்டு பேச்சு வாங்குறாங்க, ஏன் இவ்வளோலாம் பிரச்சனை வருதுன்னு தெரியலையே, ச்சே எல்லாமே என்னால் தான், இப்போ குடும்பத்தில் அவருக்கு ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு, அவர் எப்படி இருந்தார் அப்படின்ற மாதிரி யோசித்து பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மீனாட்சி வர்றாங்க. என்ன தீபா எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லைக்கா கார்த்திக் சாரை நினச்சிதாங்க்கா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு கவலைப்படாத தீபா, கார்த்திக் உனக்காக இப்படிலாம் இறங்கி செய்கிறாரே அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஐஸ்வர்யா சும்மா இருக்க மாட்றா, ஏதாவது ஒன்று சொல்லி அத்தை மனசை கலைச்சி விட்டுறா அப்படின்னு சொல்லி இவங்க வந்துட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. ப்ரோமோ வந்துட்டு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. இந்த ஃபோட்டோ மேட்டர் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இல்லை வேறு என்ன கிஃப்ட் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.